உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பு, இன்னைக்கு நான் பேசக்கூடிய பலன் ரொம்ப முக்கியமான பலன். ஒரு திருமணம் என்பது 1000 காலத்து பயிர். அந்த திருமணத்தில் இணையக்கூடிய இணையக்கூடாத ராசிகள் எவை எவை, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஒரு பதிவு போடுறோம். நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது போக இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ. உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் உங்களுடைய உறவுக்காரங்களுக்கும் உங்களுடைய நட்பு ஸ்தானத்துக்கும் அனுப்பிச்சு வைங்க. இதில் ஒரு குறிப்பாக எடுத்துக்கூட உங்களுக்கு தேவைப்பட்ட சில விஷயங்களை குறித்து வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் இப்போ திருமண பொருத்தம் நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. இதே சமயத்தில் செவ்வாய் தோஷம் இருக்குது, ராகு தோஷம் இருக்குது, எங்கே ஏதாவது சேர்த்து வைங்கன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் சேர்த்து வைக்கிறோம். இது நார்மலாக போயிட்டு இருக்குது. இது போக தன்னுடைய இயற்கையை சேரக்கூடாத ராசிகளை கூட சில நேரங்களில் சேர்த்து வச்சிருது. அப்படி சேரும்போது, சேரக்கூடாத ராசிகள் சேரும்போது அதனால அவங்க படக்கூடிய அவஸ்தைகள், கஷ்டங்கள் என்ன ஏதுங்கிறத நிறைய பார்த்துருக்குறோம். இப்போ அது மாதிரி சேரக்கூடாத ராசிகள் எவை எவை அப்படிங்கிறதா இந்த பதிவு மூலியமாக நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்போ simma rasi. இப்போ இந்த சிம்ம ராசிக்கு 6வது ராசி மகரம். இந்த மகர ராசிக்காரங்கள் சிம்ம ராசிக்காரர்கள் கூட இணையவே கூடாது. 100க்கு 100% அவங்க இணைவதால் இந்த 12 ராசிகள்லேயே மகரம் சிம்மம் இணைஞ்சா கண்டிப்பாக மிக பெரிய வருத்தத்துக்கும் ஏண்டா கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கும் அவங்க தள்ளப்பட்டுருவாங்க. அப்ப அந்த ராசிகள் இணையும் போது அவங்க எவ்வளவு சந்தோஷமா எவ்வளவு திருப்தியாக வாழ்க்கையை ஆரம்பித்தாலும் அந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சூழல், ஏதாவது ஒரு குழப்பம் இவங்க ரெண்டு பேர்த்துடைய மனசுக்கும் வேறுபாட்டை கொடுக்கும். அப்ப அந்த சின்ன சின்ன பிரச்சனைகளாகப்பட்டது பெரிய பிரச்சனைகளாக மாறும். அந்த பெரிய பிரச்சனைகளாகப்பட்டது இவங்களுடைய வாழ்க்கை, இவங்க வாழ்றதையே அது பிரிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு உருவாகும். ஏன்னா சனி பகவான் அப்படிப்பட்டவர்.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சனி பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது சிம்ம ராசிக்கு ஆகாது. சிம்மத்தின் அனுகிரகம் சூரிய பகவான், மகரத்துடைய அதிபதி சனி பகவான். சிம்மம் பகலில் ஒளி பெற்று அந்த பகல் அப்படிங்கிற பொழுத அது வந்து இனிமையாக்குது. அந்த சனி பகவான் அப்படிங்கிறது இரவில் பலம் பெறக்கூடிய கிரகம், சூரிய பகவான் பகலில் பலம் பெறக்கூடிய கிரகம். இது வந்து ஆப்போசிட்டா இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த ராசியில் சேரும்போது கண்டிப்பாக அவங்க நிம்மதியாக, சந்தோஷமாக, நல்ல திருப்தியாக, நல்லா வாழ்ந்து சந்தோஷமாக இருக்கிற அப்படின்னா 100ல யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் அப்படி இருப்பாங்க. மீதி 95 பேரும் 98 பேரும் பிரச்சனைகள், வேதனைகள், மனமுறிவு, ஒரு நாள் கூட என்னால் சந்தோஷமா வாழ முடியல, இல்லை கல்யாணம் பண்ணி ஒவ்வொருத்தர் ஒரு 3 நாள் பிரிஞ்சு போறாங்க, இல்லை 3 மாசத்துல பிரிஞ்சு போறாங்க, காரணமே சொல்ல தெரியாம பிரிஞ்சு போறாங்க. இது எல்லாமே கண்டிப்பா இவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். ஏன்னா அந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு அந்த கலஸ்தர காரகன் 7ஆம் இடம், அந்த 7ஆம் இடத்து அதிபதியாவது நல்லா இருக்கணும். ஆனா இந்த சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்து அதிபதி யாருன்னா சனி பகவானே வர்றாரு. 6ஆம் இடத்துக்கு அதிபதியும் சனி பகவானே வர்றாரு. அப்ப அந்த சனி பகவான் அப்படிங்கிறது இவங்களுக்கு, இவங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப எதிரியான கிரகம். அப்போ கடகராசிக்காரங்களுக்கும் சிம்ம ராசிக்காரங்களுக்கும் அவங்களுடைய ஜாதகத்துல சனி பகவான் வலுத்து ஸ்ட்ராங்காக குரு பார்வை பெற்றோ ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கையில பஞ்சாயத்து, அந்த பிரிவு, இந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்தே தீரும். அப்ப அந்த சனி பகவான்ங்கிறது இவங்களுடைய ஜாதகத்துல கெட்டு போயிருக்கணும், நேச்சமே இருக்கணும், 6, 8, 12 மறைஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இவங்க ஓரளவுக்கு நல்லா இருக்க முடியும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இவங்களுக்கு 5ஆம் இடம் குருடைய வீடா வருது. அதே சமயத்துல 8ஆம் இடமும் குருடைய வீடா வருது. அந்த 8ஆம் இடத்து ஆதிபத்தியம் இந்த குரு பகவான் பெறதுனால இந்த மீன ராசிக்காரங்களை இவங்க திருமணம் செய்தாலும், மீன ராசிக்காரர் கூட சிம்ம ராசிக்காரங்க இணைஞ்சாலும் கண்டிப்பாக ஒரு 50% தான் வாழ்க்கை நல்லா இருக்கும். மீதி 50% கண்டிப்பா நல்லா இருக்கவே முடியாது. அப்ப அவங்க வந்து பிரச்சனையோடையும் போராட்டத்தோடையும் குடும்பத்தை நடத்திட்டே இருக்க வேண்டியதுதான். அப்ப என்னுடைய வாழ்க்கையில நான் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு அவங்களால மனசார சொல்வதற்கு வாய்ப்பு இல்லை. இது நல்லா இருக்கிறீங்களா? ஏதோ நல்லா இருக்கிறோம். அவங்க அப்பா அம்மா கிட்ட சொன்னா கூட என்னுடைய தளபதி அதுதான், நான் எப்படியோ வாழ்க்கை நடத்தித்தான் ஆகணும், நான் பாட்டு வாழ்க்கை நடத்திக்கிறேன் அப்படின்னு அவங்க அப்பா அம்மா கிட்ட தான் அவங்க சொல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகும்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏதாவது ரூபத்துல சில முறையில்லாத தவறான நட்பு கிடைச்சு அந்த நட்பு ரீதியாகவும் இவங்க அந்த பழக்க வழக்கங்களாகப்பட்டது இவங்களுக்கு தவறான பழக்க வழக்கங்கள் உருவாயிரும். அந்த தவறான பழக்க வழக்கங்கள் ஏதாவது ஒரு நாளாகப்பட்டது அது தெரிஞ்சு அதன் மூலியமாகவும் இவங்க குடும்ப ரீதியான சில பிரச்சனைகள், சில குழப்பங்கள் கண்டிப்பா வந்துடும். அதன் மூலியமாகவும் குடும்பத்தில் பிரிவு அப்படிங்கிறது கண்டிப்பா வந்துடும். அப்ப அந்த 7ஆம் இடத்து அதிபதியும் இவங்களுக்கு வந்து பார்க்க போன சனி பகவானாக வர்றதுனால அந்த கலஸ்திரகாரகன் ஸ்ட்ராங் இல்லை. அதே சமயத்துல இவங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகளாவது இவங்களுக்கு சாதகமா இருக்குதா? இந்த தசா புத்திகள் மூலியமாவது இவங்க நல்லா இருப்பாங்களா? அப்ப அவங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அந்த தசா புத்திகளை அவங்க ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்கிறது, அவங்க ஜென்ம ஜாதகத்தை கொண்டு போய் பார்த்துக்கிறது, அதுல என்ன தசா புத்திகள் நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது அது நல்ல விஷயம். அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு பரிகாரமாக எந்த கோயிலுக்கு போகணும், எந்த தெய்வத்தை கும்பிடணும், அப்போ என்ன தசாபுத்தியில் நடக்குதோ அது சம்பந்தமாக தான் தெய்வத்துடைய கோயிலுக்கு போக முடியும். அப்போ அதை அவங்க பார்த்துக்கிறது நல்ல விஷயம். நேயர்களே, கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு போய் பாருங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.